வணக்கம் மக்களே, welcome back to our channel. நான் உங்கள் RS King. So இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது Minecraft Bedrock Edition. So episode 3ல தான் நம்ம இருக்கோம். போன எபிசோட் மைனிங் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த எபிசோட் வந்து நம்ம வீடு கட்டி ஃபார்மிங்கும் பண்ண போகிறோம். அட் அ டைமில் ரெண்டு பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோ லைக் பண்ணிடுங்க. நம்ம பழைய மைன்கிராஃப்ட் வீடியோவில் ஒன்று பார்க்கலன்னா அதை பார்த்துட்டு வாங்க, ஏன்னா ஃபஸ்ட் ரெண்டு எபிசோட் இருக்குது. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மக்களே, ஒரே ஒரு சின்ன தப்பு நடந்துருச்சு, என்னை மட்டும் மன்னிச்சிருங்க. ஸோ வீடு கட்ட ஆரம்பிக்கும் போதே நான் ரெக்கார்டு ஆரம்பிச்சிட்டேன், பட் எதுவுமே ரெக்கார்ட் ஆகலை. ஸோ எல்லாமே இதாகிடுச்சு, என்ன ஆச்சுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. பட் வீடு பார்த்திங்கன்னா நான் கட்டி முடிச்சிட்டேன். ஸோ இதான் நம்ம வீடு. அதாவது நம்ம எதை வச்சு பேஸாக கட்டியிருக்கோம்னா, நம்ம ஃப்ரீ ஃபயரில் அந்த எல் வீடு ஒன்று இருக்குல்ல, நிறைய இடத்துல இருக்கும், எல் வீடுன்னு சொல்லுவோம். ஸோ நான் ஃப்ரீ ஃபயர் பிளேயருங்கிறனால அதை இன்ஸ்பயர் பண்ணி தான் கட்டியிருந்தேன். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் செஸ்ட்டு, பெட்டு, ஃபர்னஸ் எல்லாமே வெளியே தான் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம உள்ளே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆகணும் இப்போது. ஸோ நம்ம பார்த்திங்கன்னா இதுதான் நம்ம வீடு. ஸோ ரொம்ப சாரி, நான் ரெக்கார்டு பண்ண முடியல என்னால். ஸோ ரெக்கார்டு பண்ணேன், ஆனால் என்னாச்சுன்னு தான் தெரில. பட் நான் ஃபார்மிங் வந்து ஃபுல்லாகவே ரெக்கார்டு பண்ணியிருக்கேன், நான் அதை காமிக்கிறேன். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3 பெட் இருக்குது. ஸோ நம்ம 3 பேர்த்துக்கு வைக்கணும் இந்த பெட்டை. ஸோ ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா அவங்க வீடு கட்டணுன்னே அவங்களுக்கு தனியாக கொடுத்துர்லாம் பெட்டெல்லாம். ஸோ இப்போ வரைக்கும் நான் இங்கேயே ப்ளேஸ் பண்ணுறேன். ஸோ ஒரு பெட்டு, மற்ற 2 பெட்டு இங்கே இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரே சங்கடமாக போச்சு கைஸ். ஸோ அந்த வீடு ரெக்கார்டு பண்ண முடியலனால. ஸோ 2 3 பெட்டு வச்சிட்டோம். ஸோ இங்கே நடுவில் வச்சா நல்லாயிருக்குமா, இல்லை ஓரத்தில் வச்சா நல்லாயிருக்குமா? ஸோ இது வரைக்கும் இதே ஓகேன்னு நினைக்கிறேன். ஸோ வேணாங்க கைஸ், நம்ம பின்னாடியே வச்சுக்கலாம் பெட்டை. 3 பெட்டையும் உடச்சிருவோம். ஸோ நம்ம 3 பெட்டையுமே பின்னாடி போட்டுருவோம், ஏன்னா அது நல்லா இல்லை. ஸோ ஃப்யூச்சரில் வந்து மேலே ஒரு ரூம் வர மாதிரி தான் பண்ண போகிறோம். ஸோ அது நம்மள திங்ஸ் எல்லாம் வரட்டும், அப்புறம் பண்ணுவோம். ஸோ மேலே இங்கேருந்து ஒரு படிக்கட்டை கொண்டு போய் மேலே வைக்கணும். ஸோ படிக்கட்டை மேலே வைக்கங்கிற பாருங்க, ஒரு படிக்கட்டை க்ரியேட் பண்ணி மேலே ஒரு ரூம் கட்டணும், ஒரு பால்கனி இருக்கணும். ஸோ இப்போ பர்ஃபெக்ட் கைஸ். இப்போ உள்ள வந்தீங்கன்னா ஓரத்தில் பெட் இருக்குது, இங்கே உள்ளே போகிறக்கு இடம் இருக்குது, இந்த இடத்துல ஒரு ஸ்டேர்ஸ் வரும். சூப்பர். ஸோ வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்க. சுற்றி கண்ணாடிலாம் போட்டு கெத்தாக பண்ணியிருக்கோம். ஸோ உள்ள டார்ச்செல்லாம் வைக்கணும், இனி தான் நம்ம கோலில் யூஸ் பண்ணி பண்ணுவோம். ஸோ ரொம்ப சாரி கைஸ், திரும்ப சாரி கேட்டுக்கிறேன், மன்னிச்சுக்கோங்க. வீடு கட்டுற வீடியோ என்கிட்ட இல்லை. ஸோ இனிமேல் எல்லாமே உங்களுக்கு நான் கரெக்டாக வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அப்டேட் பண்ணிடுறேன். ஸோ இந்த ரூம் தான் கைஸ் நம்ம செஸ்ட் ரூம். ஸோ இந்த ரூம் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு இருக்கிறதுலே பிடிச்ச ரூம். ஸோ இங்கே தான் நம்ம செஸ்ட்டை அரேஞ்ச் பண்ண போகிறோம். அடுத்து அந்த வேலை தான். ஸோ அதை பார்ப்பீங்க.
காய்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீப்பர் மண்டையை வெடிச்சிட்டாங்க கைஸ். ஓ, நல்ல வேளை வீட்டுக்கு எதுவுமே ஆகலை, வீட்டுக்கு கீழே தான் வெடிச்சிருக்கான். ஸோ க்ரீப்பர் மண்டையன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே வெடிச்சிட்டான். கிறுக்கு பையன். இவன்ட்டு முதல்ல வீட்டை காப்பாற்றணும். ஸோ இருங்க, நான் அதை ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு உங்களை வந்து பார்க்குறேன். கைஸ், இப்போ நம்ம சுற்றி ஃபென்ஸ் போடலான்னு முடிவு பண்ணிட்டோம். ஃபென்ஸ் நிறைய செஞ்சுட்டு வந்துட்டேன். இதே பத்துமான்னு தெரில. ஸோ இது வரைக்கும் நம்ம பண்ணுவோம். ஏன்னா இந்த க்ரீப்பர் மண்டையங்களோட ஒரே டார்ச்சராக இருக்குது, எப்போ வந்து வெடிக்கிறானுங்கன்னே தெரில. ஸோ இந்த டைம் பரவாயில்ல, ஆனால் வீட்டுக்கிட்ட வெடிச்சிட்டானுங்கன்னா பிரச்சனை. ஸோ நம்ம ஃபுல்லாக ஃபென்ஸ் போட்டு மூட போகிறோம். ஸோ இந்த லைன் ஃபுல்லாக ஃபென்ஸ் போட்டு மூட போகிறோம் நம்ம. ஸோ நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ தான் க்ரீப்பர் வரமாட்டானுங்க. டார்ச் நம்ம ஃபுல்லாக வைக்கணும் கைஸ். ஸோ இருங்க, நம்ம ஃபென்ஸை போடுவோம் ஸ்பீடாக. கைஸ், ஒரே ஒரு சின்ன பிரச்சனை. இப்போ பார்த்தீங்கன்னா இருங்க நான் காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள். ஒரே சங்கடம் கைஸ். ஸோ இங்கே பாருங்கள், இந்த இடம் உடஞ்சிருக்கு, இங்கே பிரிக்கை காணோம். ஸோ என்ன நடக்குதுன்னே புரியல. ஸோ அந்த சர்வருங்கிறனால நிறைய பேர் உள்ளே இருக்கானுங்க, 2-3 பேர்லாம். ஸோ அவனுக்கு வந்து பண்ணிட்டு போகிற வேலை போல். உள்ள ஒரு நோட்டீஸ் போர்டும் போடணும். ஒரே எரிச்சல் கைஸ். நடுவில் இந்த ஃபென்ஸ் வேறு தீர்ந்து போச்சு, இப்போ அதை வேறு போய் ரெடி பண்ணணும். ஸோ இங்கே பாருங்க, இங்கே 4 பிளாக் கிடக்குது. இதை நம்ம வீடு கட்ட யூஸ் பண்ணது எதுவுமே ஒன்றும் ரிமூவ் பண்ணல. ஒரே எரிச்சல் ஆகுது கைஸ் எதை பார்த்தாலும். ஸோ எல்லாத்தையும் நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டு உங்களை வந்து பார்க்குறேன். ஸோ நம்ம திரும்ப நம்ம ஃபென்ஸ் வேலையை ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இங்கே வேறு ஒரு ஸ்பைடர் மேன் இவன் எப்போ உள்ள வந்தான்னு தெரில. ஸோ இப்படி எல்லோரும் உள்ள வரானுங்க கைஸ். நம்ம வீட்டில் நம்மளை தவிர எல்லாருமே இருக்கானுங்க. ஸோ இது வந்து ஒரு ஹோட்டல் மாதிரி லாட்ஜ் மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நம்ம ஃபுல்லாக ஃபென்ஸ் போட்டு யார் வீட்டுன்னு சொல்லி காமிப்போம். ஸோ பாருங்கள், திரும்ப உள்ள வரான் மண்டையன், வெளியே போடாடி. ஸோ இருங்க, நான் இதையும் முடிச்சுட்டு வந்து உங்களை பார்க்குறேன் கைஸ். ஸோ இப்போ வந்து நம்ம செஸ்ட்டெல்லாம் உள்ளே மூவ் பண்ண போகிறோம் கைஸ். ஸோ எல்லா செஸ்ட்லையும் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். உடச்சி உள்ளே எடுத்துகிட்டு போயிடுவோம். ஸோ இந்த செஸ்ட்டில் கம்மியாக எது இருக்க முதல்ல இதை உடைப்போம். ஸோ இந்த எபிசோடில் வந்து நம்ம ஃபுல்லாக வீட்டில் ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணிட்டு ஃபார்மிங்கை முடிச்சிடலாம் கைஸ். ஸோ இருங்க. ஸோ நம்ம ரூம்குள்ளே வந்துட்டோம் மக்களே. ஸோ இப்போ அரேஞ்ச் பண்ணுவோம் செஸ்ட்டை. எந்த சைட்லேருந்து வைப்போம்? ஸோ ஓகே, பார்த்தீங்கன்னா தெரியாமல் இங்கே ப்ளேஸ் பண்ணேன். ஸோ இனி அதை உடச்சி வேறு எடுக்கணும். உட்டன் ஆக்ஸ் தான் கைஸ் இருக்குது, நம்மகிட்ட ரிசோர்ஸே இல்லை. ஸோ இந்த வேலையெல்லாம் முடிஞ்சோடனே அதை முதல்ல பண்ணணும். ஸோ கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஓரளவுக்கு செஸ்ட்டில் அரேஞ்ச் பண்ணிட்டோம், டப்பு டப்பு டப்புன்ட்டு. ஸோ எல்லாத்தையும் காமிச்சிட்டு இருந்தால் போர் அடிக்குன்னு சொல்லி நானே அரேஞ்ச் பண்ணிட்டேன். யூ ஷேப்பில் கட்டிட்டேன், விண்டோ மட்டும் தெரியுற மாதிரி. ஸோ நேம் போர்டு ப்ளேஸ் பண்ணோம். ஸோ பார்த்தீங்கன்னா வெப்பன், ஆர்மர், ஃபுட்டு, அனிமல்ஸும் தனியாக ஒன்று வச்சுருக்கேன். அப்புறம் பிளாக்ஸ் இருக்குது, ஸ்டோனு, வுட்டு அதெல்லாம் இருக்குது. ஸோ இன்னும் வேறு பசங்க வேறு பாருங்கள், ஸ்கெல்டன்ட்ட போய் அடி வாங்கிட்டு இருக்கானுங்க. ஸோ இதுன்னு கைஸ் ஓப்பன் ஆக மாட்டேங்குது. ஸோ ஓகே, மேலே உட்டன் இது இருக்கனால ஓப்பன் ஆக மாட்டேங்குது.
ஓகே கைஸ், நம்ம செஸ்ட் ரூமையும் அடுக்கிட்டோம். ஸோ பாருங்கள், உள்ள ரைட் சைடு லெஃப்ட் சைடு ரெண்டுமே முடிச்சிட்டோம். ஃபைனலாக சூப்பராக இருக்குது. ஸோ இன்னும் வேணால் நம்ம லெஃப்ட் ரைட்டில் வச்சுக்கலாம். ஸோ இப்போ வரைக்கும் நம்ம ஃபார்மிங்கும் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம சீட்ஸில் எடுத்துக்கலாம். ஸோ பீட்ரூட் தேவைப்படும் தெரியல, சரி அதையும் எடுத்துக்குவோம். ஸோ நேராக போய் நம்ம ஃபார்மிங் சைட்டை காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ கைஸ், நம்ம பார்த்திங்கன்னா வில்லேஜுக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கிருந்து உள்ள கேரட்லாம் தூக்கிட்டு போவோம். ஸோ நம்ம வில்லேஜர்ஸ் தானே, நம்ம உரிமையை எடுத்துக்கலாம். உரிமையில் தான் எடுக்கிறேன் கைஸ். ஸோ திருடுன்னு நினச்சிக்காதீங்க, உரிமையில் வந்து பொட்டேட்டோ கேரட்டில் எடுக்கிறேன். ஸோ எல்லாத்தையும் க்ளீனாக எடுத்துடணும். ஸோ நம்மளுது இனிமேல் இதை வச்சு நம்ம பர்ஃபெக்டாக ஒரு ஃபார்ம் கட்டிடலாம். இவனுங்க யூஸும் பண்ண மாட்டானுங்க, நம்மளே சூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த வாட்ச் டவர் பக்கம் இனிமேல் வரவே கூடாது கைஸ், எனக்கு பிடிக்கவே இல்லை. சும்மா நை நை நைன்ட்டு அடிச்சுட்டே இருக்கானுங்க. ஸோ நம்ம டேரெக்டாக நம்ம ஃபார்ம் ஏரியாவுக்கு போவோம். ஸோ கைஸ், இதாக பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஏரியா நான் கிளியர் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். ஸோ பில்டிங்கை பல பேர் அடுக்குமாடியில் கட்டுவாங்க. பட் நம்ம ஃபஸ்ட் டைம் இன் மைன்கிராஃப்ட் ஃபார்மிங்கே அடுக்குமாடி லெவலில் பண்ண போகிறோம். ஸோ 4 ஃப்ளோர் இருக்கிற மாதிரி. ஸோ நம்ம பேஸ் போடலாம் என்னென்ன லென்த்துன்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு இங்கே 1. ஸோ நீ அடுத்த கவுண்ட் பண்ணுவோம். ஸோ 1 2 3 4 5 6 7. ஸோ 7ல் ஒன்று ஒன்று வைப்போம் கைஸ். ஸோ இதேமாரி அந்த ரெண்டு சைடும் பண்ணணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்ட் கைஸ், 4 சைடு வச்சிட்டோம். ஸோ இப்போ நம்ம நடுவில் ஸ்டார் மாதிரி ஓப்பன் பண்ணிடுவோம். ஏன்னா நம்ம ஃபார்மிங் பண்ணணும்ல. ஸோ அதுக்கு தண்ணி வேணும். ஸோ இது எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன், இருந்தாலும் நான் சொல்கிறேன், நம்ம ஃபார்மிங்கு தண்ணி வேணும் கைஸ். இல்லைன்னா ஃபார்மிங்கே பண்ண முடியாது. ஸோ அதுக்கு நான் ஒரு குழி தோண்டிட்டேன். இதில் வந்து தண்ணி ஊற்றிட்டு ஃபுல்லாக இது பண்ணி சீடு வச்சிட வேண்டியதான். ஓகே, கவுண்டிங் கொஞ்சம் மிஸ் ஆகுது. ஸோ நம்ம கொஞ்சம் பெருசு பண்ணிடுவோம் கைஸ் ஃபார்மிங்கை. ஸோ பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றியாச்சு. நான் சொன்ன மாதிரி தான் நடுவில் ஊற்றிட்டு 4 சைடு உடச்சி விட்டோன்னா அது ஸ்டார் மாதிரி ஆயிரும். ஸோ ஓகே, இப்போ இதுதான் நம்மளுக்கு பிடிச்ச செட்டப், ஸ்டார் செட்டப். ஸோ இதை வந்து நம்ம பெருசு பண்ணிடுவோம் கைஸ் கொஞ்சம். இந்த பிளாக்ஸை ஒரே ஒரு பிளாக் மட்டும் இன்க்ரீஸ் பண்ணுவோம். ஸோ கைஸ், நான் பெருசு பண்ணி அந்த ஹோங்கிற வெப்பன் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ வுட் அண்ட் ஸ்டோனை வச்சு செய்யணும். ஸோ ஹோ வச்சு தான் நம்ம ஃபார்மிங் பண்ண முடியும். அதாவது அது ஏதோ சொல்லுவாங்களே, உழுவுறதுன்னு சொல்லுவாங்க, உழுவுறது. ஸோ நான் அதை முடிச்சுட்டு இப்போ வந்து சீடை ப்ளேஸ் பண்ணிட்டுருக்கேன். ஸோ சீடு அவ்வளோதான் இருக்குது நம்மகிட்ட. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்ம் நம்ம வீட். ஃபஸ்ட் பிளாட்ஃபார்ம் வந்து வீட்டு. ஸோ அதான் பேசிக் முக்கியம். ஸோ நம்ம சீடில் எடுத்து இன்னும் கொஞ்சம் பண்ணுவோம். ஸோ இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா செகண்ட் ஃப்ளோர் கட்டிகிட்டு இருக்கேன் கைஸ். ஸோ நார்மலாக ஸ்டோனை வச்சு மேலே சும்மா பார்டருக்கு விட்டு வச்சுட்டு டேர்ட்டை வச்சு இது பண்ணுறோம். ஸோ மேலேயே ஒரு தரைப்பகுதி மாதிரி நம்ம பண்ண போகிறோம். ஸோ பாருங்கள், நான் இருங்க, நான் இதை ஃபுல்லாக ஃபில் பண்ணிட்டு நான் உங்களை வந்து பார்க்குறேன்.
கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம செகண்ட் ஃப்ளோர் ஏறுறதுக்கு ஒரு வழி வேணும். ஸோ நம்ம அதான் ஸ்டைர்ஸ் வைக்கிறோம். ஸோ ஓகே, ஏணி வச்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நடுவில் வந்து ஸ்டார் மாதிரி நம்மளே பிளாக்கை வச்சு உள்ளே தண்ணி ஊற்ற போகிறோம். ஸோ நம்ம 1 2 டேர்ட்டு பிளாட்ஃபார்ம் ஃப்ளோர் கட்டி அதில் உடைக்கணும். ஸோ அதுக்கு நிறைய டேர்ட் வேஸ்ட் ஆகும். ஸோ அது நம்ம திரும்ப போய் டேர்ட் மைன் பண்ணணும். ஸோ நம்ம அது பண்ண வேணாம் அப்படின்ட்டு ஒரு ஸ்டார் மாதிரி கட்டி அப்படியே பண்ண போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதான் நான் சொன்ன செட்டப். ஸோ நடுவில் ஸ்டார் மாதிரி பிளாக் வச்சுருக்கேன், நடுவில் தண்ணி ஊற்றியாச்சு அந்த ஒரு இதில். ஸோ இப்போ இதுதான் கைஸ் அந்த நான் சொன்ன வெப்பன். ஸோ இதை வச்சு நம்ம இப்போ ஃபுல்லாக உழுவ போகிறோம். ஸோ இங்கிலீஷில் என்னன்னு தெரியல, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். மறக்காமல் இந்த உழுவுறதுக்கு இங்கிலீஷில் என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம ஃபார்மிங் விவசாயி கைஸ் நம்ம. ஸோ இந்த ஃப்ளோரில் என்ன பண்ணலாம், எனக்கு தெரிஞ்சு பொட்டேட்டோ பண்ணிடுவோம். ஸோ நம்மளுக்கு தேவைப்படும் பொட்டேட்டோ நிறையா இருக்குது. ஸோ நம்ம 3 ஃப்ளோர் கட்ட போகிறோம் கைஸ். ஃப்யூச்சரில் ஒன்று வேணால் கட்டிக்கலாம். ஸோ இப்போ நான் அதை ஃபுல்லாக இது பண்ணிட்டு உங்களை வந்து பார்க்குறேன். ஓகே கைஸ், ஃபைனலி நம்ம பாதி முடிச்சிட்டோம். ஸோ இதை வச்சு பொட்டேட்டோ வச்சு ஃபில் பண்ணிடுவோம். ஸோ இந்த இவ்வளோ கஷ்டப்படுற இந்த விவசாயிக்காக நீங்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் நம்ம சேனலை. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். ஃபார்மர் RS king உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா. ஸோ இப்போ நம்ம ஃபுல்லாக பொட்டேட்டோ வச்சுருவோம். ஸோ இதை நான் ஹார்வெஸ்ட் பண்ணுறது காமிக்கிறேன் உங்களுக்கு ஃப்யூச்சர். ஸோ கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நான் டார்ச் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ ஏன்னா ஸ்பான் ஆகக்கூடாது, இந்த இடம் ஃபுல்லாக பளிச்சுன்னு இருக்கணும். ஸோ 4 சைடுமே நம்ம 8 8 டார்ச் அப்படி வைப்போம். ஸோ இது வேறு ஒன்று எரிச்சல். ஸோ அதை முடிச்சிட்டோம். மேலேயும் நம்ம அப்படியே வச்சுருவோம் 4 சைடும். 1 2 இதே மாதிரி 2 ரெண்டாக வைக்கணும் எல்லா சைடும். ஸோ பொட்டேட்டோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே முடிச்சிட்டேன். ஸோ அந்த டைம் லேப்ஸில் பார்த்துருப்பீங்க. இன்னும் கொஞ்சம் பொட்டேட்டோ ஹார்வெஸ்ட் ஆக ஆக மற்ற இடத்தையும் முடிச்சிருவேன். ஸோ இது அடுத்த பத்தில் சரி பரவாயில்ல விடுங்க. ஸோ இப்போ வந்து லைவாக நீங்கள் வந்து தேர்ட் ஃப்ளோர் கட்டுறதை பார்க்க போகிறீங்க. ஸோ ஸ்டோன் வந்து 3 பிளாக்ஸ் ஹைட்டுக்கு வச்சிடணும். ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கவர் பண்ணுங்க கைஸ். ஸோ இருங்க, அது இந்த மாதிரி. ஸோ க்ரௌச் பண்ணிக்கலாம், உட்காந்துட்டே பண்ணலாம். பட் ஆனால் நம்ம கீழே குதிச்சுக்கலாம். ஸோ இப்படி சுற்றி 4 சைடு பண்ணணும். இருங்க பண்ணி. ஸோ கைஸ் நான் வந்து ஒரு வேகத்தில் வந்து ஃபுல்லாக அதை ஃபுல்லாக முடிச்சிட்டேன். இப்போது தண்ணி அதே மாதிரி வந்து ஸ்டார் வச்சு தண்ணி ஊற்றியாச்சு. ஸோ திரும்ப நம்ம உழவ போகிறோம். ஸோ பார்த்திங்கன்னா நம்ம வேகமாக எல்லாத்தையுமே முடிச்சிட்டோம். ஸோ டப்புன்னு பார்த்திங்கன்னா நம்ம கேரட் ஃபார்முக்கே வந்துட்டோம். அதுக்குள்ளே மூணாவது மாடிக்கு வந்துட்டோம்.
ஸோ பார்த்திங்கன்னா ஃபைனலி நம்ம கேரட்டை வந்து ஃபுல்லாக விவசாயம் பண்ண போகிறோம். விவசாயி நம்ம தான், ரொம்ப உழைக்கிறோம் கைஸ், வேர்வை சிந்தி. ஸோ அதுக்காக வச்சு நீங்கள் இந்த வீடியோ லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நம்ம சேனலை. ஸோ ஒரு கொஞ்சம் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நம்மளை. நிறைய வீடியோ போடுறேன் நானும். ஸோ பார்த்திங்கன்னா நம்ம கேரட்டை இருக்கிறத ஃபுல்லாக யூஸ் பண்ண போகிறோம். கரெக்டாக முடிஞ்சிச்சு கைஸ், பார்த்தீங்களா? அண்ணன் கேல்குலேஷன் வேறு மாதிரி தான். ஸோ இந்த இடத்துல அந்த ஸ்டைர்ஸ் யூஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு படியிலையும் ஏறி இது பாருங்கள், இப்போ என்னால் ஏறி நிற்க முடியலங்க. ஸோ அதனால் அங்கே ஒரு உட்டன் பிளாக் வைக்க போகிறோம், ஏறி இப்படி கரெக்டாக நிற்கிற மாதிரி. ஸோ இங்கே ஒன்று, அந்த ஃப்ளோரில் ஒன்று. ஓகே, இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நம்ம ஈஸியாக இப்படி ஏறி இப்படி நின்றுக்கலாங்க. நின்றுட்டு உள்ளே போய்க்கலாம். ஸோ எப்படி மூளை வேறு மாதிரி கைஸ் நம்மளுது. ஸோ இதோட நம்ம ஃபார்ம் முடிஞ்சு கைஸ், வீடும் முடிச்சிட்டேன், ஃபார்மும் முடிச்சிட்டேன். ஸோ நான் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பெரிய விவசாயி ஆகிருக்கும் இந்த வீடியோவில். நிறைய பொட்டேட்டோ கிடச்சிருக்கு, ஃபுல்லாக பண்ணிட்டோம். கேரட் மட்டும் இன்னும் ஃபுல் பண்ணணும் இடத்த. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க மைன்கிராஃப்ட் லவர்ஸ்க்கு. ஸோ அப்படியே விளாடணுன்னாலும் மெசேஜ் பண்ணுங்கள், நம்ம சேர்ந்து விளாடுவோம். ஸோ thank you for வாட்சிங் கைஸ். மறக்காம வீடியோ லைக் பண்ணிடுங்க.